குருவே சரணம் சரணம்.
மேம், எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, நீங்கள் மாஸ்டர்கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள். என்னென்னா, இப்போலாம் இப்போது ஆறா தியானம்லாம் பயிற்சி பண்ணிகிட்ருக்கோம் பார்த்தீங்களா? இப்போது 2 நாளாகவே கொஞ்சம் சில விஷயம் நடக்குது. இதுக்கு முன்னாடி அதெல்லாம் அப்பப்போ நடக்கும், இப்போ கண்டினியூஸாக ரொம்ப அதிகமாக இருக்குது. சடோரி அட்டன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அடிக்கடி பார்த்தீங்கன்னா நான் என்ன அறியாமலே சடனாக வந்து அமைதியாக ஒரு இடத்துல பார்க்குறேன்னா அந்த பொருளை பார்க்க மாட்டேன். ஆனால் அமைதியாகிடும், மனசு அமைதியாகிடும், உடம்பு கொஞ்சம் கூட ஷேக் ஆகாமல் அப்படியே இருக்குது, அமைதியாக இருக்குது, மனசு அமைதியாகிடுது. அப்படியே ஒரு இடத்த இப்படி கண்ணை திறந்து பார்த்தோன்னா பார்த்தபடியே அப்படியே இருக்குது. அந்த மாதிரி நிலையில் இருந்தது satori அட்டன் பண்ணதுக்கப்புறம். அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இப்போ அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி அமைதியாகிடுறேன், டக்கு டக்கு டக்குன்னு சடனாக அந்த மாதிரி அமைதியாகிடுறேன். மனசு அமைதியாகிடுது, எதை பற்றி திங்க் பண்ணாமல் அப்படியே அமைதியாகிடுது. உடம்பு அப்படியே ஷேக்கிங்காக ஆகாமல் அப்படியே ஒரே ஒரே ஒரு ஷேக்கிங் இல்லாமல் அப்படியே நிற்கிது. அது ஒன்று ரொம்ப இப்போ அதிகமாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2-3 நாளாகவே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் அப்பப்போ அந்த satori அட்டன் பண்ணதுக்கப்புறம் நடந்திருக்கு. பட் இப்போ வந்து ரொம்ப நினைக்கும் போதெல்லாம் அது அதிகமாக இருக்குதுன்னு சொல்ல வரேன். படுத்துட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் உடம்பு ஃபுல்லாக வந்து குண்டூசி வச்சு குத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப மோசமாக ரொம்ப அப்படியே ஜிவு ஜிவுன்னு இருக்குது, எங்கே பாரு குத்துற மாதிரி இருக்குது. ரெண்டாவது அதுவும் அந்த அந்த விரல், கால் விரல், கை விரல் அந்த நுனி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கையை எடுத்து போட்டலான்ற அளவுக்கு வலிக்குது. அவ்வளோ சுருக்கு சுருக்கு அந்த அளவுக்கு குத்துது. அது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்குது. என்னால் அதை கண்ட்ரோல் பண்ணவும் முடியல. அது ஏன் அப்படி ஆகுதுன்னு தெரியல, ரொம்ப அதிகமாக இருக்குது அது. இந்த 2 விஷயம் எனக்கு இது கரெக்டாக, இதனால் நான் கரெக்டாக தான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு கொஞ்சம் அதை மட்டும் மாஸ்டர்கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள். அதோடு பார்த்தீங்கன்னா முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் இப்போ ஈவினிங் டைம் மட்டும் இல்லை, இந்த விஷயம் வந்து ஒரு அடிக்கடி நடக்கிறது என்னென்னா, நான் இப்போ வீட்டுக்குள்ளேருந்து வெளியே போகிறேன்னு வச்சுங்க, நான் உடம்பு மட்டும் தனியாக போகுது, நான் இருந்து அதை பார்க்குறது நல்லாவே தெரியுது. நீ என்ன பண்ணுற, நீ மட்டும் தனியாக போயிட்டுருக்குன்ற மாதிரி நானே கேள்வி கேட்குறேன். நான் போய் டோரை திறக்கிறேன். ஆனால் நான் உடம்பு அளவில் என்ன செய்கிறேனோ அதை செஞ்சுட்டு தான் இருக்கேன். பட் ஆனால் நான் எட்ட நின்று என்னை பார்க்குற மாதிரியே அது ஃபீல் ஆகுது, ரொம்ப அதிகமாக பார்க்குறேன் அந்த மாதிரி. இது ஒரு வாட்டி. இன்னொரு வாட்டி நான் தியானத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ பெரிய உருவம் மாதிரி மாறி ஹைட்டாக இருக்கிற மாதிரியும், நான் தியானம் பண்ணுற உடல் பார்த்திங்கன்னா மெல்லிசாக சின்ன உருவமாக நான் கீழே இருக்கிற மாதிரி, எனக்கு கீழே இருக்கிற மாதிரியும், நான் மேலேருந்து அது ஃபுல்லாக பெரிய உருவமாக ஆகி அதை நான் பார்க்குற மாதிரி ஆகுது. எனக்கு அந்த ஃபீல் அதிகமாக வருது. இப்போலாம் அடிக்கடி அது நடக்குது.
ஏழுமலை ஐயா வணக்கம். நீங்கள் ஒரு சில கேள்விகள் கேட்டிருந்தீங்க. சடோரி அட்டன் பண்ண எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கும். சடோரி வந்து பரிபூர்ணமாக அட்டன் பண்ணி முழுசால கரைஞ்சி சரணாகதி ஆகியிருந்தாங்கன்னா, சடோரி சக்தி உள்ளே இறங்கி இருந்தால் இதெல்லாம் நடக்கும். அடிக்கடி உடல் வந்து அசையம் அப்படி நின்று போயிடும். அசைக்கணும்னு நினச்சா கூட அசைக்க முடியாது. அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். பேசிக்கில் அது மனமற்ற நிலைக்கு போகும்போது அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இடையும் இந்த சமாதி நிலை அது வந்து ஆனந்தமய கோஷத்தில் உங்களுக்கு நீங்கள் மனமய கோஷம் தான் நம்ம உலகத்தில் இயங்க முடியும். அப்படி இயங்கிட்டு இருக்கும்போது சடோரி கம்முன்னு இருக்காது. என்ன பண்ணால் ஆனந்தமய கோஷத்தில் நம்மளை இழுக்கும், சமாதிக்கு இழுக்கும். அந்த மாதிரி நேரத்தில் எப்பெல்லாம் அந்த ட்ராவல் நடக்குது, இதுக்கு அதுக்கு இடையில முட்டும் போது விஞ்ஞானமய கோஷத்தில் போகும்போது உடல் அப்படியே நின்று போயிடும். ஒரு சாமானத்தை ஒரு எடுத்து தள்ளி வைக்கலாம்னு நீங்கள் தோணும், ஆனாலும் வந்து அதை வைக்க முடியாது, அப்படியே நிற்பீங்க. அந்த மாதிரியான நிலைகள் நடக்கும். அது கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும். ஒரு 3 மாதத்துக்கு அது அப்படி தான் இருக்கும். அடுத்து ஊசி குத்துற மாதிரி இருக்குதுங்கிறது அது வந்து எனர்ஜி உள்ளே போகிறது. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த பிராணசக்தி வந்து என்ன பண்ணுன்னா, நம்ம உடம்புக்குள்ளே உள்ளே போகும்போது ஒவ்வொரு முடிக்கால்குள்ளேயும் போகும். அது அப்படி தான் குத்துற மாதிரி இருக்கும். அது உள்ளே போகணும், அதுதான் பிரணாவதி உள்ளே இறங்கும். அது நார்மலாக சடோரி முடிச்சவங்க நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்புறம் ஒரு வேலையை செய்யலான்னு இருக்கிறேன், நான் ஒரு கதவை திறக்கலாம்னு நினைக்கிறேன். நான் போய் முன்னால் கதவை திறக்கும் போது உடம்பு போய் கதவை திறந்துட்டுருக்கு, ஆனால் நான் இங்கே இருக்கிறேன், கதவை திறக்கிறேன், என்னால் பார்க்க முடியுது அப்படிங்கிறது அது வந்து விட்னஸோட சேர்ந்தது. அது விஞ்ஞானமய கோஷத்தில் இருக்கும்போது அந்த மாதிரி நடக்கும். மனமய கோஷத்தில் தான் மனிதன் பழக்கப்படுறான். அவனை பிடிச்சி இழுத்துக்கொண்டே ஆனந்தமய கோஷத்தில் இழுத்து விட்டுட்டோம். ஆனால் ஆனந்தமய கோஷத்தில் அவனாக போகல, ஒரு சக்தி வந்து குரு சக்தி வந்து அவனை இழுத்து கொண்டு உள்ள விட்டுருச்சு. அதனால் தொடர்ந்து குருக்கிட்ட இருக்கும்போது ஆனந்தமய கோஷத்தில் அப்படியே இருக்கிறான். ஒரு மாதிரி ஒரு மயக்கத்தில் ஒரு ஆனந்தத்தில் தேனை குடித்த வண்டு மாதிரி இருக்கிறான் அவன். எங்கேயோ பறக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அது திரும்ப வந்துடுறான். ஆனால் அது அவனோட சொந்த வாழ்க்கையை வாழும்போது மனமய கோஷத்தில் தான் வாழ்கிறான். ஆனால் ஒன்ஸ் அவன் உள்ளுக்குள்ளே போயிட்டு வந்தனால, உள்ளுக்குள்ளே சடோரினி உள்ளே இறக்கி விட்டனால அந்த சடோரினி கம்முன்னு இருக்காது. அவனை பிடிச்சி பிடிச்சி மீண்டும் மீண்டும் வந்து ஆனந்தமய கோஷத்துக்கு இழுக்கும். மனமய கோஷத்தில் இருந்தால் ஆர்டினரி பர்சன் போல் அவனால் வேலை செய்ய முடியும், எல்லாமே பண்ண முடியும். ஆனந்தமய கோஷத்துக்குள்ளே போகும்போது அது நடுவில் விஞ்ஞானமய கோஷம்னு ஒன்று இருக்குது. நீ இந்த பக்கம் இருப்ப, உன் மனசு இந்த பக்கம் இருந்து வேலை செய்யும், ஆனால் அது அந்த பக்கம் பிடிச்சி இழுக்கும். மனம் இந்த பக்கம் வேலை செய்யும், சடோரி அந்த பக்கம் பிடிச்சி இழுக்கும் போது அந்த விஞ்ஞானமய கோஷத்துக்குள்ள வந்து ஒரு நுழைஞ்சு தான் நம்ம அந்த போக முடியும். அப்படி நம்ம இருப்பு வந்து நம்ம உள்ளுணர்வு வந்து நம்ம ஆன்மா வந்து அந்த விஞ்ஞானமய கோஷத்துக்குள்ள இருக்கும் பொழுது அந்த மாதிரியான இதெல்லாம் வரும். உடம்பு வந்து பார்த்திங்கன்னா போய் கதவு திறக்கும், சாப்பிடும், அல்லது வந்து ஒரு காதல் செய்யும், அல்லது பைக் எடுத்துகிட்டு போவோம், கார் எடுத்துகிட்டு போவோம், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம வந்து அதை வேடிக்கை பார்க்குற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். அது வந்து மனசுலேருந்து நம்ம உள்ளுணர்வு பிரியுதுன்னு அர்த்தம். மனசு தனியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. மனசு தான் நான் ஓட்டிக்கிட்டு இருந்த நம்ம சமாச்சாரம் என்ன ஆகுதுன்னா மனசு விட்டு பிரிஞ்சிருது. ஏன்னா மனசால் வந்து விஞ்ஞானமய கோஷத்துலேயும் ஆனந்தமய கோஷத்துலேயே வர முடியாது. அது மனமய கோஷத்தில் நின்றோம், அதுக்கு மேலே அதனால் வேலை செய்ய முடியாது. அது பாட்டுக்கு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்.
ஆனால் நம்ம யாருன்னு தெரியாதனால நம்ம இந்த உடம்பு மனசுன்னு தான் நம்மளால் நினச்சிக்கிட்டு இருந்தோம். சடோரி வந்து அதை உடச்சி நம்மளை உள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு. அதனால் நம்ம வந்து விஞ்ஞானமய கோஷத்துலேயும் ஆனந்தமய கோஷத்துலேயும் உள்ளே போகும்போது நுழையும் பொழுது மனம் அது பாட்டுக்கு அது வேலையை செஞ்சிகிட்டு இருக்கும். அப்போ நம்ம தனியாக பிரிஞ்சு பார்ப்போம், மனசு விட்டு நம்ம பிரிஞ்சிடுறோம். இதுதான் நடக்கும். இது நம்ம சாகும்போது இந்த பியூட்டி இதை கண்டினியூ பண்ணோம்னா சாகும்போது அழகாக நம்ம அதை பார்க்கலாம். இதை தான் நம்ம முக்தியை நோக்கி பயணம்னு சொல்லுவோம். ஒரு காலத்தில் வந்து உடம்பை விட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த உயிர் பிரியும். பிராணமய கோஷத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆஸ்ட்ரல் பாடியானது பிரிஞ்சு போகும், ஈத்திரிக்கு தீர்ந்து போனனால. அப்படி பிரிஞ்சு போகும்போது மனமய கோஷமாக அதை ஒட்டிக்கிட்டு போயிடும். எப்படி நீங்கள் போய் கதவை திறக்கிறீங்களோ, பைக்கை தள்ளுறீங்களோ, இல்லை சாப்பிட்றீங்களோ, அதை நீங்கள் தள்ளி நின்று பார்க்குற மாதிரி மனசு என்ன பண்ணும், இந்த உயிரோட வெளியில் ஓடும், உடம்பு இங்கே கிடக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உசுறு வெளியே போகிறத பார்த்துட்டு இருப்பீங்க, உடம்பு கீழே கிடக்கிறத பார்த்துட்டு இருப்பீங்க, மனசு அது கூட ஓடுறதை பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போ உயிர் இல்லாத விதையாக ஏற்படுது வெளியில் போகிறது. விதை இல்லாதனால அதனால் முளைக்க முடியாது. நீங்கள் அப்படியே இருப்பீங்க, இருப்பாக இருந்துகிட்டு இருப்பீங்க. அப்போ விஞ்ஞானமய கோஷத்தையும் தாண்டி ஆனந்தமய கோஷத்தையும் தாண்டி போயிடுவோம். நம்ம எல்லாம் இருக்கும், நம்ம சும்மா அப்படி பார்த்துக்கிட்டே இருப்போம். கொஞ்ச நாள் என்ன அந்த பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா, அது இந்த உடல் இருக்கும்போது அது சம்பவம்லாம் நடந்துருச்சுன்னா அது சபிகல்ப சமாதி. அதை மீறி வந்து கொஞ்ச நேரத்தில் நான் பார்க்குறங்கிற உணர்வே இல்லாமல் போயிடும், நல்லா இருப்பாக மாறிடும். அது நிர்விகல்ப சமாதின்னு சொல்லுவோம். சப்போஸ் இந்த உடல் இருக்கும்போது அது நடக்கலைன்னா கூட சாகும்போது அந்த சம்பவம் நமக்கு நடந்துடும். செத்து போனதுக்கப்புறம் அப்படியே நிற்போம் நம்ம. செத்ததுக்கப்புறமும் நம்ம சபிகல்ப சமாதியில் இருப்போம். தன் உணர்வோட கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருந்துகிட்டு இருப்போம், இருப்பான். ஆனால் பிறப்பு கிடையாது நமக்கு, அந்த முக்தி அடைஞ்சிடறோம், பிறப்பு கிடையாது. கொஞ்ச நாள் என்ன ஆகும்னா அது அப்படியே நிர்விகல்ப சமாதியை கரைஞ்சி இந்த பிரபஞ்சத்தில் கரைஞ்சி போயிடுவோம். அந்த மாதிரி சம்பவம் நடக்கும். அதுக்கான அச்சாணி தான் அதெல்லாம். இது சடோரியால் மட்டும்தான் இதை நம்ம தர முடியும். கொடுத்துருக்க நம்ம காப்பாற்றிக்கணும், தொடர்ந்து அதை பயிற்சி பண்ணணும். அடுத்து நான் வந்து தியானத்தில் இருக்கும்போது நாலாவது கேள்வி ஒன்று கேட்டிருக்கீங்க. தியானத்தில் இருக்கும்போது உடம்பு வந்து ரொம்ப பெருசாக விரிஞ்சு பெருசாக இருக்க மாதிரி இருக்குது, நான் சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. அது வஜ்ர யோகினி. அதாவது நீங்கள் தியானத்தில் இருக்கும்போது மனமற்ற தன்மையில் இருக்கும்போது இந்த மாதிரி எனர்ஜி வந்து ஊசி குத்துற மாதிரி நிறைய உள்ளே போகும்போதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பிராண உடலாவது அளவுக்கு அதிகமாக விரியும். அது 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர்னு நம்மளால் விரிக்க முடியும் பிராணமய கோஷத்தை. பலூனில் காற்று ஊதுற மாதிரி எவ்வளோ பிராணம் அதிகமாக அந்த அளவுக்கு விரிஞ்சிக்கிட்டே போகும். அது அதோட பெருசாக மனமய கோஷம் விரிஞ்சிக்கிட்டே போகும். அப்போ உள்ளுணர்வு நின்று நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது விஞ்ஞானமய கோஷங்கள் நீங்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பிராணமய கோஷம் அப்படி பூதம் மாதிரி பெருசாக நீங்கள் ஊட்டு சோடு மலை சோடு நிற்கும், அவ்வளோ பெருசாக இருக்கும். அது பார்க்கும் என்னடா உடம்பு இத்தச்சோடு இருக்குது, இங்கே ஒருத்தன் பெருசாக இருக்கான், அங்கே ஒருத்தன் உள்ள சின்னதாக ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதெல்லாம் தியானத்தில் ஏற்படுற அனுபவங்கள் தான். அது நம்ம பாடு நம்ம செய்கிறத செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். இதெல்லாம் நடக்குது, சூட்சுமமாக நடக்கிறதுனால சாதாரண ஆட்களுக்கு தெரியாது, கண்ணில் பார்த்தா தெரியாது. இது வந்து உணர்வுபூர்வம் உணர்கிற விஷயம். அந்த உணர்வுபூர்வம் விரிகிற உணர்ந்த ஒருத்தருக்கு கண்ணுலையும் தெரியும். இந்த புறக்கண்ணாலையும் நம்மளால் பார்க்க முடியும். சாதாரண மனிதனுக்கு இந்த கண்ணை வச்சுட்டு டேபிளையும் மேஜையும் உடம்பையும் தான் பார்க்க முடியும். ஆனால் அந்த நிலையை அனுபவிச்சுட்டு வந்தவன் கண்ணுக்கு பிராணமய கோஷமும் தெரியும், ஆஸ்ட்ரல் பாடியும் தெரியும், ஈத்ரிக் பாடியும் தெரியும், அது விரியறதும் தெரியும், மனமய கோஷமும் தெரியும். எல்லாம் அந்த புறக்கண்ணாலே அவனால் பார்க்க முடியும். ஆனால் தூரத்தில் வரும்போதே ஒருத்தரை பார்த்தோன்னே நம்ம வந்து அந்த இதெல்லாம் தெரியறதுக்கு காரணம் தான்.
ஸோ எல்லாம் நல்லா தான் நடந்துகிட்ருக்கு, எதுவும் தப்பில்லை. தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். அந்த சரணாகதி தத்துவத்தை விட்டுறாதீங்க. அதை விடும்பொழுது சடோரி நம்மளை விட்டு போயிடும். சடோரி நமக்குள்ளே போகிறதுக்குள்ளே நம்ம சொந்தமாக அந்த நிலையை அடைஞ்சிடணும். அதை நம்ம அந்த நிலையை அடைஞ்சு அதோட காணாமல் போகணுங்கிறது தான் அதனோட விருப்பம். அதனால தான் அது நமக்குள்ளே இறங்கி இவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால் அதை இறுக்கி பிடிச்சி அது கூட ஒன்றா பயணம் செஞ்சு காணாமல் கரைஞ்சி போகிற வழியை பாருங்கள். ஆன்மீகம் தான் உங்களோட நோக்கமாக இருந்தால். ஆன்மீகம் என்னோடய நோக்கம் இல்லை, யதார்த்த வாழ்க்கையில், புற வாழ்க்கையில், லௌகீக வாழ்க்கையில் தான் எனக்கு இன்பம். அதில் ஒரு சில தேவைகள் இருக்குது என்னோடய ஆசைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு. அதுக்காக நான் வந்து சடோரிகிட்ட வந்து தியானத்துக்கு வந்தேன்னா அது ஒரு சில விஷயங்களை கொடுக்கும். எதுக்காக கொடுக்கணும்? உங்களை வர வைக்கிறதுக்காக தான். குழந்தைக்கு முட்டாய் வாங்கி கொடுக்கும். எதுக்கான்னு கேட்டிங்கன்னா அது அந்த வேலையை செய்கிறதுக்காக. ஹோம் ஒர்க் பண்ணால் முட்டாய் தரணும், ஹோம் ஒர்க் பண்ணணுங்கிறதுக்கு. அப்படியாவது நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே வரமாட்டீங்களா அப்படிங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்கள் கேட்குறத செஞ்சு கொடுக்கும். இல்வாழ்க்கையில் நீங்கள் கேட்குறது எல்லாமே செஞ்சு கொடுக்கும். ஆனால் அது மட்டுமே குறியாக இருந்துட்டு சுயநலமாக இருந்துட்டோம்னா அது நம்மளை விட்டு போயிடும். அப்படி போன பட்சத்தில் நம்ம ஜென்ம ஜென்மத்துக்கு நமக்கு முக்திக்கான வழி இல்லாமல் போயிடும், ஞானத்துக்கு வழி இல்லாமல் போயிடும். ஏதோ ஒரு காட் கிஃப்ட்டு, நம்ம செஞ்ச புண்ணியம் நமக்கு வந்து உள்ள ஒரு அருள் இறங்கியிருக்கு, குருசக்தி மூலியமாக அது கிடச்சிருக்கு. அதை காப்பாற்றிக்கணும். சுயநலத்துக்காக இல்லாமல் பொது நலத்துக்காக நம்ம பண்ணும்பொழுது நம்ம மேலே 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 போய்கிட்டே இருக்கலாம். நன்றி. தொடர்ந்து பயணிங்க.
மாஸ்டர் ரொம்ப தெளிவாக இருந்தது மாஸ்டர் பதில். ரொம்ப thanks master. உங்களுடைய வழிகாட்டுதல் எப்பயும் எனக்கு தேவை, எனக்கும் என் குடும்பத்துக்கும் ரொம்ப தேவை. ரொம்ப ரொம்ப thanks master. ரொம்ப தெளிவாக இருந்தது. நான் கொஞ்சம் பயந்து இருந்தேன், சரி என்ன ஆகிடுமோ, இதனால் நம்ம எதனா தவறாக ப்ராக்டிஸ் பண்ணுறோமோன்றதெல்லாம் இருந்தது. பட் ஆனால் நீங்கள் தெளிவாக சொன்னது எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. ரொம்ப thanks master.
என்ன புண்ணியம் செய்தேனோ.